அந்த கோதுமை மாவு, பால் பவுடர் அதை தான் கொடுத்தாங்க. அப்போ சிந்தித்த கலைஞர் அவர்கள், இந்த அரிசி தட்டுப்பாடு வரக்கூடாது என்றால் public distribution shop, PDS, ration கடை, இன்னைக்கு சொல்றோம் நம்ம ரேஷன் கடைன்றத, அதை அன்றைக்கே கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எந்த காலத்திலும் அரசாங்கம் வீடுகளுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய்களை கொடுக்க வேண்டும் என்று முன்னோடி திட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர். அதை தான் இன்னைக்கு மற்ற மாநிலத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் ஆட்சிக்கு வந்தார். 3 ஆண்டு காலமே முடிந்திருக்கின்றது. அதிலே ஓராண்டு காலம் கொரோனா காலம். எந்த முதல்வரும் கொரோனா காலத்திலே வெளியே வரல. ஏன் இந்த நாட்டின் பிரதமரே வெளியே வரல. அப்படிப்பட்ட காலத்தில் கொரோனா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கொரோனா மருத்துவமனையில போய் கொரோனா பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர். அதனால தான் எவ்வளவு சீக்கிரம் அனைத்து மாநிலங்களை விட சீக்கிரமாக தமிழ்நாட்டிலே கொரோனாவை ஒழிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட முதல்வர் அவர் அமைத்து கொடுத்த பாதை அன்றைக்கு அவருடைய தந்தை அமைத்து கொடுத்தார். அதன் வாயிலாகத்தான் இன்றைக்கு நாமெல்லாம் நன்றாக படித்திருக்கின்றோம். அவருடைய தந்தை கொடுத்த வழியிலே தான் இன்றைக்கு உணவுக்கு பஞ்சமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் வந்த பிறகு இந்த தாய்மார்கள் எல்லாம் வெளியே சென்று அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் கேட்கவில்லை, தேர்தல் அறிக்கையிலும் அறிவிக்கவில்லை. ஆனால் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்தை கொடுத்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். எல்லாம் சொன்னான், எடப்பாடி சொன்னான், அண்ணாமலை சொன்னான், இருக்கக்கூடிய எதிர்கட்சியெல்லாம் சொன்னான், முதலமைச்சர் தவறாக சொல்லி இருக்கின்றார், கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இவர்களால் வழங்க முடியாது என்று சொன்னார். ஆனால் நம்முடைய முதல்வர் மிகச்சிறந்த நிர்வாகத்தை ஏற்படுத்தி இந்த அரசாங்கத்திலே எங்கெல்லாம் செலவுகளை குறைக்க வேண்டுமோ அங்கெல்லாம் செலவுகளை குறைத்து, எங்கெல்லாம் வருமானத்தை ஈட்ட வேண்டுமோ அந்த இடத்திலெல்லாம் வருமானத்தை அதிகரித்து வைத்து அதை பொதுமக்களுக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் என்றால் நம்முடைய முதல்வர் என்னுடைய திறன் அது. இங்க பெண்கள்லாம் கூட சில பேர் கேட்பாங்க, எங்களுக்கு 1000 ரூபாய் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு முதல்வர் தன்னுடைய அறிக்கையிலே வெளியிட்டிருக்கார். நம்ம நிர்வாகிகள்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னும் 2 மாத காலத்தில் யார் யாருக்கெல்லாம் வரவில்லையோ அந்த தகவல்களை அந்தந்த பகுதியிலே இருக்கக்கூடிய வார்டு செயலாளர்கள், அதே போல மாமன்றத்தினுடைய வார்டு உறுப்பினர்கள், அதே போல கிளை வார்டு கழகத்தினுடைய செயலாளர்கள் எல்லாம் அந்த கணக்கு அவங்களாண்ட கேட்டு வாங்கிக்கணும். அதற்கு உண்டான தஸ்தாவேஜுகளை அவங்களாண்ட வாங்கி அதை முறையாக கொண்டு வந்தீர்களே ஆனால் மாவட்ட கழக அலுவலகத்தில் இருந்து அதை பதிவு செய்து நிச்சயமாக அத்துணை பேருக்கும் அந்த 1000 ரூபாய் வழங்கக்கூடியதை உறுதிப்படுத்துவோம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை. இப்படிப்பட்ட திட்டங்கள் 2 ஆண்டு காலம்தான் பணி நடந்திருக்கின்றது. பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்கு, பெண் மாணவ மாணவியர்கள் புதுமை பெண் திட்டம் மாதம் 1000 ரூபாய், வருஷத்துக்கு 12,000 ரூபாய். பொறியியல் படிக்கக்கூடிய மாணவிக்கு பொறியியல் படித்து முடிக்கும் வரை 48,000 ரூபாய். கலை அறிவியல் படிக்கக்கூடிய பெண்ணுக்கு 3 ஆண்டு காலம் 36,000 ரூபாய். உயர்கல்வி மேற்கல்வி படிக்க வேண்டும் என்றால் 2 ஆண்டு 24,000 ரூபாய் என்று 1000 ரூபாய் 1000 ரூபாய் வழங்கி இன்று கல்வியை உயர்த்தி இருக்கிறார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு தினம் மீனை பிடிக்கிறத விட மீனை கொடுக்கறத விட அவனுக்கு மீனை பிடிக்க கற்றுக் கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அந்த திட்டத்தை உருவாக்கி இந்த மாணவர்கள் மாணவியர்கள் எல்லாம் உயர்கல்வி படித்து அவர்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். காலை உணவு திட்டம் மிக அருமையான திட்டம். இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு எத்தனையோ பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.